குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 42. அவர்கள் இருவரும் காசியை அடைந்ததும் அங்கு பூஜை செய்ய வேண்டிய விதத்தை கூறலானார். முதலில் விஸ்வேஸ்வரரின் தரிசனம், அந்தர்குகை, தெற்கு வடக்கு மாச யாத்திரை, பஞ்சக்ரோச யாத்திரை, கங்கையில் நீராடுதல், தானம், அர்ச்சனை, சிரார்த்தங்கள் விடுதல், பிறகு அன்னபூர்ணா, விஸ்வேஸ்வரர், பிந்து மாதவ, டுண்டி விநாயகர், தண்டபாணி, காலபைரவர் குகை, குகை காசி, மணிகர்ணிகா முதலானவற்றை தரிசித்து பூஜை செய்து உன் பேரிலே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய். இப்படி செய்தால் உனக்கு விஸ்வேஸ்வரரின் அருள் கிடைத்து உன் குரு பக்தி திடம் பெற்று ஈசனின் தரிசனம் கிடைக்கும். அப்பொழுது நீ உன் குருவுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் செய்யலாம் என்று கூறி அங்கிருந்து மறைந்தார். துவேஷ்டன் ஆச்சரியத்துடன், ஆஹா, நான் ஈசனை பற்றி தவம் செய்யவில்லை, எனினும் என் குரு பக்தியினால் அந்த மகேசனே இந்த மகான் ரூபத்தில் எனக்கு தரிசனம் தந்தார் என்று எண்ணி மகான் சொன்னது போல காசியில் செய்ய வேண்டிய பூஜைகள் அனைத்தும் செய்து தன் பேரில் லிங்க பிரதிஷ்டையும் செய்து விஸ்வேஸ்வரரிடம் சென்று அவரை தியானம் செய்தார். உடனே விஸ்வநாத லிங்கத்தில் சங்கரர் தரிசனம் தந்து, உன் குரு பக்திக்கு உவந்தேன், என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். அவன் தன் குருவும் குடும்பத்தினரும் கேட்டதையெல்லாம் சொல்லி இவை எனக்கு தர வேண்டும் என வேண்டினான். அவன் கேட்ட வரமளித்து சங்கரன், அப்பனே, உன் திட குரு பக்தியினால் நீ பெரும் புகழை அடைவாய், நீ விஸ்வகர்மா என்ற உலகை உருவாக்கக்கூடியவனாக ஆவாய் என்று ஆசி கூறி மறைந்தார். துவஷ்டன் சந்தோஷமடைந்து குருவிடம் சென்று அவர்கள் கேட்டவற்றை உருவாக்கி கொடுத்தான். அதை பார்த்த குரு மிக சந்தோஷமடைந்து, உனக்கு ஞானம், கல்வி, எல்லா சித்திகளும் நவநிதிகளிலும் பெருமை கிடைக்கும். நீயும் உன் முன்னோரும் எல்லா செல்வமும் பெற்று பெரும் பெயருடன் நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்று ஆசி வழங்கினார் என்று ஸ்ரீ குரு சொல்லி முடிப்பதற்குள் விடிந்தது. இருள் நீங்கி வெளிச்சம் வந்தது. சாயம் தேவன் ஆனந்தப்பட்டு குரு பாதங்களை தொட்டு வணங்கி, தேவா, எனக்கு குருவின் மேல் அதே போன்ற திடபக்தி இருக்க ஆசி வழங்குங்கள். மேலும் நீங்கள் காசி யாத்திரை பற்றி கூறிக்கொண்டிருக்கையில் நான் உங்களுடன் காசி யாத்திரை செய்தது போல் தென்பட்டது. அது கனவோ நனவோ தெரியவில்லை என்று பக்தியுடன் வணங்கி குருவை துதிக்கலானான்.
உலகம் உருவெடுப்பதற்கு முன்பு ஒன்றானவனாய் இருந்து உலகை உருவாக்கி அதை ஆள வந்தவனே வணங்குகின்றேன். கலியின் பிரபாவத்தால் தர்மம் நசிந்து யக்ஞ யாகங்கள் செய்வது குறைந்த நேரத்தில் தேவர்களின் வேண்டுதலுக்கு சம்மதித்து பூமியில் அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டியவனே வணங்குகின்றேன். ஊமைக்கு பேச்சும் குருடனுக்கு பார்வையும் மலடிக்கு பிள்ளை பேரும் காய்ந்த மரம் துளிர்க்க வைத்தது விதவைக்கு சுமங்கலியமும் பக்தர்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்த உங்கள் மகிமை அபாரமான் உங்களை வணங்குகின்றேன். பாவத்தை ஏழ்மையை அகற்றி உலகிற்கு ஞான ஒளி கொடுத்து காமதேனுவைப் போல் கல்ப மரம் போல் பக்தர்களுக்கு வேண்டியதை கொடுத்து முக்தி கோருபவர்களுக்கு முக்தியையும் கொடுக்கும் உங்களை வணங்குகின்றேன். உங்கள் பாத கமலங்களை என்றும் நினைப்பவர்களுக்கு எல்லா நதிகளையும் கஷேத்திரங்களையும் பார்த்து சேவித்த பலனும் அவைகளை தரிசனம் செய்தவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் அஸ்வமேத யாகங்கள் செய்த பலனும் கொடுக்கும் உங்களை வணங்குகின்றேன். வேதங்களும் கூட உங்கள் நாம மகிமை தெரிந்து கொள்ள முடியாதது. எல்லா உலகங்களுக்கும் அதிபதியான உங்கள் இரு பாதங்களை என் இதய கமலத்தில் வைத்து மனதார மீண்டும் வணக்கம் தெரிவித்து உங்களை வணங்குகின்றேன். நீங்கள் ஓம்கார ரூபன், 5 பூதங்கள், சூரியன், சந்திரன், ஜீவாத்மா என்ற 8 ரூபங்களில் நீங்கள் விஸ்வரூபம் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட உங்களை வணங்குகிறேன். இந்த கலியுகத்தில் பக்தர்களை காப்பாற்ற தண்டகம் கமண்டலம் ஏந்தி முனீஸ்வரன் ரூபத்தில் அவதரித்து பீம அமரஜ நதிகளின் சங்கமத்தில் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி என்ற பெயரால் குடிக்கொண்டிருந்து பக்தர்களுக்கு 4 வல்லமைகளையும் அளிக்கும் உங்களை துதிப்பதனால் என்னுள் இருக்கும் எல்லா தீமைகளையும் வென்று உங்களை வணங்குகின்றேன். குரு தோத்திரமான இந்த அஷ்டகத்தை தினமும் துதிப்பவர்க்கு பலம், செல்வம், நற்குணம், தெளிவு, பிள்ளைகள், பேரன்கள் பெற்று ஆயுள் ஆரோக்கியமும் பெற்று இவ்வுலகில் சுகத்துடன் வாழ்ந்து முக்தியும் பெறலாம். அப்படிப்பட்ட நரகேசரி ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி உங்களை வணங்குகின்றேன் என்றான். இதற்கு ஸ்ரீ குரு அவர்கள் சந்தோஷமடைந்து, அப்பனே, உனக்கு காசி தரிசனம் கிடைத்ததில்லையா? இதனால் உன் முன்னோர்களும் உன் பின்னோர்களும் நற்கதி அடைவார்கள். இனி இங்கே இருந்து எங்கள் பாத சேவை செய்து கொள். அப்படி செய்ய வேண்டும் என்றால் அந்த முகமதிய மன்னரின் வேலையை விட்டு மனைவி பிள்ளைகளுடன் இங்கே வந்துவிடு என்று கூறி அவனை அழைத்துக் கொண்டு மடத்திற்கு திரும்பினார். சாயந்தேவன் ஊருக்கு சென்று தன் மனைவி பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு கானகாபுரம் வந்து ஸ்ரீ குருவுக்கு சாஷ்டாங்கமாக வணங்கி மெய்மறந்து கன்னட மொழியில் அவரை மீண்டும் இப்படி துதிக்கலானான்.
பூமியின் மேல் பக்தர்களின் பாக்கிய நிதியாக அவதரித்த ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை பார்த்தேன். பக்தியுடன் தியானிப்பவர்களுக்கு சுகத்தை கொடுக்கும் உலகநாதனின் பாத கமலங்களை தரிசிக்க முடிந்தது. சம்சாரத்தில் தவிக்கும் பக்தர்களுக்கு வேண்டியதை அளிக்கும் மற்றும் யோகிகளுக்கு யோக சித்தியை தரும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் தரிசனம் பாக்கியம் கிடைத்தது. பெரும் வாக்கியங்களை சொன்ன வேறு தத்துவம் நற்குணமாகி நல்லோரை காப்பதற்காக தண்ட கமலத்தை ஏந்தி யதி சக்கரவர்த்தியாக அவதரித்த ஓ நரசிம்ம சரஸ்வதி, உங்கள் தரிசனம் இன்று எனக்கு கிடைத்தது. பக்தர்களை ஆண்டு வருபவரும் தயாசமுத்திரனுமான உங்கள் கால்கள் பட்டதினால் இந்த கந்தர்வபுரம் கைலாசமாயிற்று. யதிகள் என்ற நட்சத்திரங்கள் நடுவில் சந்திரன் போல் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் உங்கள் தரிசன பாக்கியம் இன்று எனக்கு கிடைத்தது. உங்கள் எதிரூபத்தில் பக்தர்களின் மகாபாக்கியம் உருவம் பெற்றது. வேதாந்த தத்துவத்திற்கு நிகரான வரலாறை காண்பிக்கும் உங்கள் பாதங்களை இன்று காண முடிந்தது. பக்தர்களை காப்பாற்றுவதில் வேகம் கொண்ட தயாளுவே, உங்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். ஆனந்த சமுத்திரம் ஆனவரும் சந்தன வாசனையுடன் கூடியவரும் யோகிகளின் பிரியனான ஸ்ரீ கிருஷ்ணனை உங்கள் ரூபத்தில் காண்கிறேன். முதலிடமிருந்து யானைகள் மன்னனான கஜேந்திரனை காத்த ஸ்ரீ மகாவிஷ்ணுவே, இயற்கை என்ற பேதமில்லாத, அதாவது ஆண் பெண் என்ற பேதமில்லாத நரசிம்ம சரஸ்வதி என்ற பெயருடன் ஜகத்குரு ரூபத்தில் நடமாடிக்கொண்டிருக்கும் உங்களை கண்டேன். இதை கேட்ட ஸ்ரீ குரு சந்தோஷமடைந்து அவரையும் மனைவி மக்களையும் தன் அருகில் உட்கார வைத்துக் கொண்டு அவர்களின் நலம் விசாரித்தார். சாயம் தேவன் அவர்களை சுவாமி அவர்களுக்கு அறிமுகம் செய்தார். பிறகு தன் இரு மகன்களை அவர் பாதங்களை தொட்டு வணங்கச் செய்தார். சுவாமி அவர்களின் தலையில் தன் கை வைத்து ஆசி வழங்கினார். மூத்த மகன் நாகநாதனை பார்த்து, இவன் நீண்ட ஆயுள் பெற்று செல்வந்தனாய் வாழ்வான், இவன் பெயர் புகழுடன் வாழ்வான். இனிமேல் முகமதிய மன்னரின் வேலையை விட்டு இங்கே என் சேவை செய்து கொண்டு இருங்கள். என் அனுகிரகத்தினால் உங்கள் வம்சம் மேலோங்கி புகழ் பெறும். நீங்கள் எல்லோரும் சங்கமத்தில் நீராடி அரச மரத்திற்கு பூஜை செய்து வாருங்கள் என்று கூறினார். சாயம் தேவனும் அப்படியே செய்து ஸ்ரீ குருவிடம் வந்தார். அன்று பாத்திரபத மாதம் வளர்பிறை சதுர்த்தசியானதால் பக்தர்கள் எல்லாம் குருமூர்த்தியிடம் வந்து அவரையே ஆனந்த ரூபமாக நினைத்து பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது குருமூர்த்தி சாயம் தேவனிடம், இன்று அனந்த விரதம் செய்யும் நாள். பக்தர்கள் எல்லாம் அனந்தனை பூஜிக்கிறார்கள். நீயும் இன்று அனந்த விரதத்தை செய் என்றார். அதற்கு சாயம் தேவன், தேவா, நீங்கள்தான் எங்களுக்கு அனந்தன். உங்கள் பாத சேவையே எங்களுக்கு அனந்த விரதம். ஆகையால் வேறு அனந்த விரதம் எதற்கு என்றார். சுவாமி, மகனே, அப்படி சொல்லாதே. என் பேச்சை கேட்டு விரதம் செய்.
முன்பு கௌண்டில்யர் என்ற மகரிஷி இந்த விரதத்தை செய்து பெரும் புண்ணியத்தையும் புகழையும் பெற்றார். நீயும் அந்த கௌண்டில்ய கோத்திரரானதால் விரதத்தை செய்து நன்மையடை என்று சொன்னார். உங்கள் சொல்படியே செய்கிறேன். சுவாமி முன்பு அந்த விரதத்தை செய்து நன்மையடைந்தவர்கள் பற்றி கூறி அந்த விரதத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று கூறுங்கள் என்று வேண்டினான். அவதூத சிந்தன. ஸ்ரீ குருதேவ தத்தா.